ஒரு சிறிய கிராமத்தில் பவித்ரா என்ற ஒரு சிறுமி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாள். அவள் தினமும் பள்ளியிலிருந்து வந்த பிறகு வீட்டின் பக்கத்து தோட்டத்தில் விளையாடுவாள். அந்த தோட்டத்தில் பழ மரங்கள் நிறைந்து இருந்தன. வாழைப்பழம், மாம்பழம், திராட்சை, சப்போட்டா என ஏராளமான பழங்கள் வளர்ந்தன. ஒரு நாள் பவித்ரா தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒரு வித்தியாசமான காற்று வீசியது. அந்த காற்றில் ஒரு மாயம் இருந்தது. பவித்ரா கண்கள் திறந்தபோது ஆச்சரியம்! பழங்கள் எல்லாம் பேச ஆரம்பித்து விட்டன. வாழைப்பழம்: வணக்கம், நாங்கள் பழக்கூட்டத்திலிருந்து வந்த பழவாளிகள். நீ யார்? பவித்ரா வியப்புடன்: நான் பவித்ரா. நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்க, இது எப்படி சாத்தியம்? மாம்பழம்: இது மாயக்காற்றின் மாயம். ஆனால் இதை நாங்கள் ஒரு நல்ல விஷயத்திற்காக பயன்படுத்த விரும்புகிறோம். திராட்சை: நாங்கள் எல்லோரும் ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல பழக்கத்தை குழந்தைகளிடம் சொல்ல விரும்புகிறோம். நீதான் அதற்கு எங்களுக்கு உதவ வேண்டும். பவித்ரா உடனே ஒப்புக்கொண்டாள். அன்றிலிருந்து தினமும் ஒரு பழம் பவித்ராவிடம் ஒரு நல்ல பழக்கத்தை பகிர்ந்தது. அதுபோலவே பவித்ரா பள்ளியில் அந்த நல்ல பழக்கத்தை பகிர்ந்தாள். வாழைப்பழம்: ஒவ்வொரு நாளும் காலை உணவை தவறாமல் சாப்பிடணும். மாம்பழம்: மற்றவர்களிடம் எப்பொழுதும் நன்றாக பேசணும். திராட்சை: விடாமுயற்சி வெற்றிக்கு வழி. சப்போட்டா: நட்பும் உண்மையும் வாழ்க்கையின் கண்ணாடி. பவித்ராவின் ஆசிரியரும் மற்றும் பெற்றோர்கள் அவளின் மாற்றத்தை பார்த்து மிகவும் மகிழ்ந்தனர். மற்ற மாணவிகளும் அவளிடம் கேட்டு பழக்கங்களை பின்பற்ற ஆரம்பித்தனர். ஒரு மாதம் கழித்து அந்த பள்ளி நல்ல பழக்க மாணவர் விருதை வழங்க பவித்ராவை தேர்ந்தெடுக்கப்பட்டாள். அந்த இரவில் பழங்கள் மீண்டும் பவித்ராவிடம் வந்தது.
மாம்பழம்: நீ செய்த வேலை அருமை பவித்ரா. இப்பொழுது பலருக்கும் நாங்கள் பேசாமல் கூட நல்ல விஷயங்கள் சென்றுவிட்டன. பவித்ரா சிரித்தாள். நீங்கள்தான் எனக்கு கற்றுத்தந்தீங்க. பழங்களை சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் பழக்கத்தையும் பழங்களிடமிருந்தே கற்றுக்கலாம். சாப்பிடும் பழங்களில் சுவை உள்ளது. பழங்களில் சொல்லும் பழக்கங்களில் நல்ல வாழ்க்கையும் உள்ளது. ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.